Hi viewers, welcome to Neyveli Samayal. நம்ம இன்றைக்கி அந்த பேபி Spinach அப்படின்னு இங்கெல்லாம் கிடைக்கிறது, நம்ம ஊரில் பாலக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த Keerai வச்சு ஒரு மசியல் மாதிரி பண்ண போகிறோம். யூஸ்வலாக பாலக் பன்னீர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பாலக் மசியல் கூட்டு மாதிரி பண்ணுறோம். இந்த பேபி ஸ்பினாச்சுன்னு சொல்கிற இந்த பாலக் வந்து என்னென்னா ரிச் இன் அயன், மெக்னீஷியம் எல்லாமே இதில் இருக்குது. போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏசி அண்டு கே விட்டமின்ஸ் வந்து இதில் பிளென்ட்டியாக இருக்குது. வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் க்ளோவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் பிளட் ப்ரெஷர் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு Keerai அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இங்கே வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான் கிடைக்கிறது. இதை நம்ம ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரெக்கயர்டு சைஸில் நம்ம வந்து பொடியாக வந்து நறுக்கி வச்சுக்கணும். இந்த பாலக் பன்னீர் சேரும் சேரும்போது அந்த பாலக்கோட பன்னீர் சேரும்போது ப்ரோட்டீன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு. இது ஒரு சேஞ்சுக்கு நம்ம வந்து இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு கூட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாலக்கை வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கணும். பக்கத்துலேயே வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த க்ரீன் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ நறுக்க நறுக்க அந்த பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டுருவோம். அப்போது அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அடுத்த ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணுற வரைக்கும் அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிற இதெல்லாமே டக்குன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஸோ இது மாதிரி உடனே ஒரு தண்ணியில் வந்து போட்டு வச்சிடணும். அடுத்தது இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அதில் வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பாசிப்பருப்பு வந்து ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிறோம். பாசிப்பருப்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது வந்து ரொம்ப கூலிங் ஏஜென்ட், அது ரிச் இன் ப்ரோட்டீன்ஸு. ஸோ அது அதனால அதை கொஞ்சம் நம்ம இந்த கூட்டு கீரைகள் எல்லாத்துலேயுமே அந்த பாசிப்பருப்பு சேர்க்கறது நம்மளோட தமிழ் சமையலில் ஒரு வழக்கம். அது மாதிரி பாசிப்பருப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். அது லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே அந்த கீரைகளை வந்து நல்லா அலசிட்டு, அது மண் என்ன இங்கே இருக்கிறது இல்லை, இருந்தாலும் நல்லா அலசிட்டு அதை வந்து போட போகிறோம். எல்லா கீரையும் அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். தண்ணி வந்து ஓரளவு நார்மலாக இருந்தாலே போதும், ரொம்ப தண்ணி வந்து இது பண்ண வேண்டாம். அந்த ஏன்னா கீரையே கொஞ்சம் ஈஸியாக வந்து வெந்துடும், அதனால அதுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லை. ஸோ நார்மலாக அளவு தண்ணி இருந்தால் போதும். ஸோ இதை வந்து நம்ம எல்லா கீரையும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அப்புறம் ரெக்கயர்ட் கிறிஸ்டல் சால்ட்டு, உங்களுக்கு டேபிள் சால்ட் பழக்கம்னா அது போட்டுக்கலாம். நான் கிறிஸ்டல் சால்ட் ஓரளவு போட்டிருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கணும். கீரைக்கெல்லாம் போடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் நார்மல் சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
சில பேர் வந்து இந்த க்ரீனாகவே இருக்கணும் அப்படின்னா வெறும் இந்த க்ரீன் சில்லி வச்சே போட்டுடுறாங்க. ஸோ நான் எனக்கு எங்கள் இதில் பழக்கம் என்னென்னா இது இது மாதிரி போட்டு கொஞ்சம் ரெட் அண்ட் க்ரீனாக இருக்கட்டும்னு. அதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். போட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் ஒரு பச்சை மிளகா சும்மா சின்ன காரத்துக்கு, அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஜீரகம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆடட் ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால ஜீரகம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே துருவின தேங்காய் இருக்குது, அதை வந்து நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காய் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து அரைச்சிக்கணும். அரைச்சி இதை ரெடியாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்தா அந்த Keerai வந்து நல்ல தண்ணியெலாம் வற்றி ஒரு மாதிரி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துடும் பார்த்தீங்களா. அது போட்டோடனே அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து அதில் போட்டுட்டு நல்ல ஒரு கொதி விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு வந்து சீசனிங் பண்ணோம் அப்படின்னா அருமையான பாலக் மசியல் வந்து ரெடி ஆகிடும். பாலக்கில் எப்போவுமே இந்த ப பன்னீர் பண்ணுறதை தவிர்த்து இதையும் நீங்கள் பண்ணினா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.